சலியாவின் சடங்கு. ஒரு காலத்தில் சலியா என்ற ஒரு அரசாசிரியர் இருந்தார். அவர் ஸ்மாரதங்களை பற்றி மிகவும் பயந்திருந்தார். ஏனெனில் அவர்கள் பண்டிதர்கள் மற்றும் சலியா அவர்களின் முகத்தை ஸ்மாரதக்களுக்கு காட்ட விரும்பவில்லை. அதனால் அவர் ஒரு முட்டாள்தனமான செய்தியை பரப்பினார். அதாவது யார் ஸ்மாரதக்களின் முகத்தை பார்க்கிறார்களோ அவர்கள் அடுத்த பிறவியில் கழுதை ஆவார்கள் என்று. ஸ்மாரதக்கள் அனைவரும் சலியாவுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். அவர்கள் தெனாலிக்கு சென்று உதவியை நாடினர். மறுநாள் தெனாலி ஆசிரியரின் வீட்டிற்குச் சென்றபோது அவர் தனது முகத்தை மூடியிருந்தார். மன்னர் சலியாவுடன் தமது உடல்நலத்திற்கு ஒரு தோட்டத்தைச் சந்திக்க சென்றார். திரும்பும் வழியில் எதிரே ஒரு கழுதைகள் கூட்டம் வந்தது. உடனே தெனாலி ஓடிவந்து அந்த கழுதைகளுக்கு வணக்கம் செலுத்தத் தொடங்கினார். மன்னர் தெனாலியின் நடத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். காரணம் என்ன என்று அவர் கேட்டார். தெனாலி கூறினார், அந்த கழுதைகள் சலியாவின் உறவினர்கள். அவர்கள் தனது முந்தைய பிறவியில் ஸ்மாரதக்களை பார்த்த பிறகு கழுதையாக பிறந்தவர்கள். சலியாவிடமே இதை உறுதிப்படுத்துமாறு கேட்டார். மன்னிப்பு அடைந்த சலியா தனது தவறான செய்தியை பரப்பியதற்காக வெட்கப்பட்டார்.